Madurai Machi க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வணக்கம். mm கலெக்ஷன்லேருந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சாரி ஐட்டம் பார்க்க போறோம். சாரி, அதுக்கப்புறம் நைட்டிவே பார்ப்போம், பிளவுஸ் ஐட்டமே பார்ப்போம், லைனிங்வே பார்ப்போம். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஏன்னா நிறைய பெனிஃபிட் ஐட்டம்ஸும் இருக்கு, உங்களுக்கு பெஸ்ட் ரேட் போய் கொடுக்க போறோம். அதுக்காண்டி ஃபுல் வீடியோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எடுங்க, அப்புறம் நம்ம காண்டாக்ட் பண்ணுங்க ஆர்டர் பிளேஸ் பண்றதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி த்ரீ. ஸோ நீங்கள் நம்ம பழைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்கன்னா சொல்லுவீங்க, என்ன ஜி முன்னாடி ஒன் ஃபார்ட்டி செவனுக்கு இருந்துச்சு, இன்னைக்கு ஒன் ஃபிஃப்டி த்ரீ இருந்துச்சு. மார்க்கெட்டே பாருங்க, ரேட் எவ்வளோ மேலே ஏறிடுச்சு, பத்து ரூபா பதினஞ்சு ரூபா மேலே போயிருக்கு. நம்ம வெறும் ஆறு ரூபா தான் உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா கேட்குறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் லேட்டஸ்ட் பிரிண்ட்ஸ், கூடின ரேட் பூனம்ஸோட என்ன பிரிண்ட்ஸ் ஓடுதோ அது எல்லாமே ரெப்ளிகேட் பண்ணிட்டு இந்த ரேஞ்சில் எடுத்துட்டு வந்திருக்கோம் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பிரிண்ட்ஸ் பாருங்க, இந்த பிரிண்ட்ஸ் பாருங்க, இது எல்லாமே அவைலபிள் இருக்கு. வெறும் நாலு பீஸ் தான் வாங்கணும். இதுல அந்த கட்டில் நாலு கலர்ஸ் இருக்கு ஒரு டிசைனுக்கு. அந்த நாலு பீஸ் வாங்கிட்டு நீங்க அப்படியே கொரியர் போடலாம், இல்லைன்னா பார்சல் போடலாம், உங்க இஷ்டம். பட் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ தான் ஃபைனல் ரேட், நெட் ரேட். இது இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஓடுறது எல்லா பிரிண்ட் இதில் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒன் சிக்ஸ்டி த்ரீ. இதே மாதிரி ஐட்டம் தான், துணி வந்து ரேனியல் தான், அதோட சேம் ரெப்ளிகா இருக்கு, பட் கவர் இருக்கு, ஃபோட்டோ இருக்கு. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் கூட லாபம் வச்சுட்டு இந்த ஐட்டம் சேல்ஸ் பண்ணணும்னா இந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஜி த்ரீ. ஸோ இதுலவே பார்த்தீங்கன்னா நிறைய பிரிண்ட்ஸ் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. நாலு நாள் கட்டாக ரெடி பண்ணி கட்டிட்டு வச்சிருக்கோம். நீங்கள் தாராளமாக இதில் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் சிக்ஸ்டி த்ரீ தான். ஸோ கேட்லாக் ப்ளஸ் கவர் அந்த ஃபெசிலிட்டிவே அவைலபிள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா one eighty nine. One eighty nine நம்ம மெயின் ஐட்டம் பேர் பார்த்தீங்கன்னா குட் சாய்ஸ். இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு வெரி குட் சாய்ஸ் உங்க ஸ்டார்டிங் ரேஞ்ச் காண்டி. பூனம்லே டிசைன்ஸும் நிறைய அவைலபிள் இருக்கு. இந்த யானை டிசைன் பாருங்க, கொடி டிசைன், கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் எக்ஸ்க்ளூசிவ், நல்லா பிரைட் கலர்ஸ், கலர்ஸ் மேட்சிங் இருக்கு. டார்க் கலர்ஸ் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெரி குட் சாய்ஸ். நம்ம சாய்ஸே ரொம்ப குட் சாய்ஸாக இருக்கு. உங்க சாய்ஸை நம்ம செலக்ட் பண்றது ஒரு குட் சாய்ஸ். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வெரி குட் சாய்ஸ். இதுக்கப்புறம் நம்ம வருவோம் நம்ம மார்பிள் ஐட்டம்ல. ஸோ இது குட் சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி நைன் தான். மார்பிள்வே பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி நைன் தான். இப்போ இதுல க நிறைய கஸ்டமர் சொல்றாங்க, என்ன ஜி மார்க்கெட்ல இதோட கம்மியா கிடைக்குது, நீங்க ஏன் கூட காசு வாங்குறீங்க? ஜி ஒரு குவாலிட்டிவே ஒரு பேர் இருக்கு, அதுவே கொடுக்கணும். துணி மட்டும் சேல்ஸ் பண்ணா பத்தாது, நாளைக்கு நீங்க திருப்பி நம்மகிட்ட வரணும், அதே ஐட்டம் திருப்பி வாங்கணும், உங்க கஸ்டமர்ஸ்வே ஹாப்பியா இருக்கணும். ஸோ அதுக்காண்டி தான் மார்பிள் வந்து ஒன் எயிட்டி நைன்ல பஃபினஸ் இருக்கு இந்த துணியில. இதோட பஃபினஸ் பாருங்க, இந்த ரிங்கிள்ஸ், இந்த பஃபினஸ் தான் இம்பார்ட்டன்ட் ஒரு மார்பிள். ஒரு மார்பிளோட குவாலிட்டி எப்படி பார்ப்பீங்கன்னா எவ்வளோ நிறைய ரிங்கிள்ஸ் இருக்கு, எவ்வளோ பஃபியா இருக்கு. இப்போ ரிங்கிள்ஸே இல்லாம ரொம்ப பிளெயினா இருக்குன்னா அதோட நல்லா நீங்க ஒன் ஃபிஃப்டி த்ரீயோட சாரியே வாங்கிடலாம்ல, ஏன் ஒன் எயிட்டி நைன்ல போறீங்க? அந்த ஒன் எயிட்டி நைன்க்கு இதான் ரீசன்ஸ். கலர் சார்ட்வே எல்லாம் நல்லா இங்கிலீஷ் கலர் சார்ட்ஸ் வந்து இருக்கு. எல்லோ வேணும் அவைலபிள் இருக்கு, ரெட் வேணும் அவைலபிள் இருக்கு, three sixty five days available இருக்கு. ஸோ அதை பத்தி யோசிக்காதீங்க, இன்னைக்கு ஏன் இவ்வளோ கலர்ஸ் இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி நைன்ல திருப்பி நம்மகிட்ட காட்டன் சாரீவே இருக்கு. இப்போ நான் காமிக்கிறது எல்லா சாரீ வித் பிளவுஸ் தான். வித்தவுட் பிளவுஸ் சாரீ சேல்ஸ் பண்ண மாட்டோம். ஜெரீனா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் எயிட்டி நைன் தான் காட்டன் கலெக்ஷன் நம்மகிட்ட. இதோட கலர் சார்ட்ஸ் பாருங்க, எல்லாம் இங்கிலீஷ் கலர் சார்ட்ஸ் அவைலபிள் இருக்கு. நாலு பீஸ் காம்போல வரும், கேட்லாகோட நல்லா ஃபினிஷிங்கோட. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெரீனா காட்டன். காட்டனோட ஸ்டார்டிங் ரேட்டே ஒன் எயிட்டி நைன் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸும் இருக்கு. காட்டன் பேஸ்ல என்ன டிமாண்ட் இருக்கு டிசைன்ஸோட, அது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க தாராளமா இந்த ஐட்டமே நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போவோம் டர்க்கில. டர்க்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் வந்து ஒன் நைன்டி நைன் இருந்துச்சு. நம்ம இன்னும் டூ த்ரீ மந்த்ஸ் பழைய ரேட்லேயே ஓடுறோம் ஒன் நைன்டி நைன். இன்னைக்கு டேட்ல சூரத்லவே எந்த ரேட் கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா டர்க்கியோட அவ்வளோ டிமாண்ட் ஆயிடுச்சு, அவ்வளோ ரேட் மேலே போயிடுச்சு. பட் நம்ம இன்னும் அதே ரேட்ல கண்டினியூ தான் பண்றோம். இதுக்காக இல்லைக்கு நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் நின்றுச்சு இல்லை, நம்ம கஸ்டமருக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணணும். ஷைன் பாருங்க, அந்த துணியோட ஸ்மூத்னஸ் பாருங்க. ப்ராப்பர் டர்க்கி கொடுக்குறோம். கேட்லாகோட பர்ஃபெக்ட் பேக்கிங், காம்போ பேக்கிங் வரும். நாலு நாலு பீஸாக கட்டி கொடுத்துருவோம். நாலு கலர் சார்ட் இருக்கும். டிசைன் பிடிச்ச டிசைன் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஒரு கட்டை எடுக்கிறீங்களா, நூறு கட்டை எடுக்கிறீங்களா, நம்மகிட்ட ரேட் மாறாது. இங்கே வந்துட்டு நீங்கள் கேட்குறது என்ன ஜி இவ்வளோ பீஸ் வாங்கியிருக்கேன் ஏன் கம்மி பண்ணலன்னா, நம்ம சிஸ்டமே அந்த மாதிரி தான் வச்சிருக்கோம். எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் ஒரு ஈவனா ப்ரைஸ் போடணும், த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் போடணும். ஏன்னா பிஸ்னஸ் ஒரு நாளோட பிஸ்னஸ் இல்லை. இன்னைக்கு ஓப்பன் பண்றீங்க, நாளைக்கு க்ளோஸ் பண்றீங்க, அந்த மாதிரி சிஸ்டமே இல்லை நம்மகிட்ட. ஸோ இதுக்கப்புறம் பார்க்க போறோம் நம்ம வந்து one ninety நைன்ல ஃபேன்சி sarees காட்டன்.
One ninety nine
ஷைன் பார்த்தா எனக்கும் டர்க்கி தெரிஞ்சிருச்சு.
cotton mix.
Cotton mixing இருக்கு, நல்லா சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு. வெயிலுக்கு பெஸ்ட் சாரீ நான் சொல்றது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிசைன் பாருங்க, ஃபுல்லா வித் பிளவுஸ் தான். ரேட் வந்து ஒன் நைன்டி நைன் தான். டார்க் சார்ட், லைட் சார்ட் எல்லாமே அவைலபிள் இருக்கு. இது திருப்பி ரிப்பீட்லவே இருக்கு நம்மகிட்ட. இந்த சாரி பாருங்க காட்டன்லேயே. ஜி இது என்ன ரேட்டு?
One ninety nine.
இது ஒன் நைன்டி நைன் தானே? என்ன சொல்றீங்க ஜி? இந்த சாரியே பாருங்க, இது ஒன் நைன்டி நைன் தான். இதோட கலர் சார்ட் பாருங்க, பியூட்டி பாருங்க. இன்னும் லைட் இல்லாம இது நிக்குது. இப்போ லைட்ல எடுத்துட்டு போக போறேன். லைட்ல பாருங்க இவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கு. கொஞ்சம் லைட் இஷ்யூ இருக்கு. டிசைன்ஸ் பாருங்க இந்த ஐட்டமோட ஒன் நைன்டி நைன்ல வந்து இது உங்களுக்கு சூப்பர் ஹிட் ஐட்டம். தாராளமா த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் சேல்ஸ் பண்றது ஐட்டம். மிச்ச வீட்டுக்கு யூஸ் பண்றீங்கன்னா நாலு கலர்ஸ் வரும். நாலு பேர் சேர்த்து ஒரு டிசைன் பிடிச்சிருக்கு அது வாங்கலாம். இல்லைன்னா நீங்கவே நாலு டிசைன் போடுறது, நாலு கலர் போடுறதுன்னா தாராளமா இது வாங்கலாம். ரேட்ல பார்கெயின் இல்லை, ஒன் நைன்டி நைன் ஒன்லி. நம்ம ஐட்டம் பார்க்க போறது ஃபேன்சி பிளவுஸ் ஒர்க்கோட, அதோட பெல்ட் மாடலோட. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பூனம்லே சில்வர் லைனோட ஒர்க், எல்லாம் கோலம் டிசைன்ல இருக்கு. ஆத்தென்டிக் சாரீ இருக்கு, ஒயிட் பேஸ்ல பிரிண்டோட. பிளவுஸ் பாருங்க, நல்லா பஃபியா ஃபுல் ஒர்க்கோட.
இப்போ நான் ரேட் மென்ஷன் பண்ண மாட்டேன், ஏன்னா ரேட் மாறிட்டே இருக்கும். வேற வேற ஐட்டம், ஒரு ஒரு ஐட்டமோட ஒரு ஒரு ரேட் இருக்கு. எல்லாமே மென்ஷன் பண்றது பாசிபிலிட்டி இல்லை. இது கொஞ்சமோடவே இருக்கு, ஜாலரோட ஜாலர் இல்லாம ஐட்டமே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சிஃபான், சிஃபான்ல ஃபுல் ஸ்டோன் ஒர்க், ஸ்டோன் ஒர்க்கோட ஃபேன்சி பிளவுஸ், பிளவுஸ் ஒர்க் பாருங்க, ஃபுல் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க சில்வர் ஜெரியோட. அடுத்து பார்த்தீங்கன்னா சாட்டின், பிளெயின் சாட்டின் ஜாலர் ஒர்க் ஃபுல்லாக இருக்கு. நெட் பிளவுஸ் கேட்லாக்வே பாருங்க. கேட்லாக்ல பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. சிக்ஸ் டு எயிட் கலர்ஸ் நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கு. பெல்ட் ஒர்க் பாருங்க, அப்படியே பிளவுஸோட டிசைன் மேட்சிங்கோடவே இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கு.
जॉर्जेट कपड़ा
இது பாருங்க, ஜார்ஜெட் துணியில ஃபுல்லா கோல்டோட ஒர்க் இருக்கு. பார்டர்வே ஃபுல்லா கோல்டு ஒர்க் இருக்கு. பிளவுஸ்லவே நல்லா கோல்டு ஒர்க் இருக்கு ஸ்டோனோட. ஸோ இது அப்படியே மேட்சிங் டு மேட்சிங் கொடுத்துருக்கோம் நல்லா ஒர்க்கோட. அடுத்து பார்த்தீங்கன்னா சாட்டின்லவே லைன் ஒர்க் இருக்கு ஃபுல்லா. சரி, நம்ம பிளெயினா போட மாட்டோம், கொஞ்சம் ஒர்க்கா இருக்கணும்னா இது பாருங்க, நம்ம சுகர் கேனோட துணி எப்படி இருக்கு அது மாதிரியே இதுல ஃபுல் லைன்ஸ் இருக்கு, நல்லா பஃபிவே இருக்கு. பெல்ட் அவைலபிள் இருக்கு, பிளவுஸ் அவைலபிள் இருக்கு, கேட்லாக்வே அவைலபிள் இருக்கு. இதுல பர் பீஸ்க்கு ஒரு கேட்லாக் வரும், நாலு கலர் மேட்சிங் இருக்கு. அடுத்து இருக்குது ஐட்டம் வந்து பிராசோ ஐட்டம். பிராசோலே ஃபுல் கோல்ட் ஃபாயில் ஒர்க் இருக்கு. பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு, நல்லா பியூட்டிஃபுல்லா ஃபிளாரல் டிசைன் இருக்கு. இதுல அப்படியே மேட்சிங் ஆகுறது மாதிரி. அடுத்து பாத்தீங்கன்னா கோல்ட் ஃபாயில், கோல்ட் ஃபாயில் சாரியில ஃபுல்லா ஃபுல் கோல்ட் ஃபாயில் அவைலபிலிட்டி இருக்கு. பார்டர்லவே ஒரு நல்ல டிசைன் கொடுத்துருக்காங்க தனியா. பிளவுஸ்ல மெயினா பாத்தீங்கன்னா ஃபுல் சீக்வன்ஸ் வித் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ்ல கோல்ட் ஃபாயில் வராது. பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா full sequence with embroidery. So உங்களுக்கு ஃப்ரண்ட்ல இது ஐடியா இருக்கு போடுறதுக்கு, இல்லைன்னா பேக்ல ஐடியா இருக்குன்னா தாராளமா இது நல்லா நல்லா செட் ஆகும்.
वेलवेट
அடுத்து பாத்தீங்கன்னா வெல்வெட் பிளவுஸ் இருக்கு with sequence work full and ஃபுல்லா. சாரி துணி வந்து பூனம் தான் ஜாலரோட, பட் பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா வெல்வெட். ஸோ நல்லா கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன்வே இருக்கு டார்க் அண்ட் லைட்டோட. அடுத்த ஐட்டம் பாத்தீங்கன்னா காட்டன்ல, காட்டன்ல வந்து திருப்பி embroidery plus sequence work.
Linen
So linen model காட்டன்ல, அதோட பிளவுஸ் ஒர்க்வே அவைலபிள் இருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா.
cotton
இது பார்த்தீங்கன்னா கலம்கரி டிசைன், நம்ம ஃபேமஸான கலம்கரி டிசைன், ரொம்ப டிமாண்ட்ல இருக்கிற ஐட்டம், அதுவும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ஃபுல் டிசைன் பாருங்க இதோட. இந்த சம்மருக்கு இந்த ஐட்டம் சூப்பராக ஓடுது. நடுவில் பாருங்க ஃபுல் ஜரி ஒர்க் ஓடுது. அது தவிர பார்டர்ல அப்படியே கான்ட்ராஸ்டா இருக்கு. ஸோ இது உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் மாதிரியே இருக்கு, கலர் பிளஸ் கான்ட்ராஸ்ட். அதுவே பார்டர்லவே உங்களுக்கு ஃபுல் கலம்கரி ஓடுறது மாதிரி இருக்கு இதுல. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இது சிஃபோன் மாதிரியே இருக்கு, சாஃப்டான துணி, காட்டன் மிக்சிங், பார்டர்ல நல்லா ஒர்க் ஓடுது. அது தவிர பிரிண்ட் இருக்கு மேல ஃபுல்லா. ஸோ பார்டர்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஜரி ஒர்க், இது பிரிண்ட் இல்லை, இது ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஜரி ஒர்க் பார்டர்ல. ரேட் எல்லாமே உங்களுக்கு வீடியோ கால்ல மென்ஷன் பண்ணிடுவாங்க. எந்த ஐட்டம் பிடிச்சிருக்கு அது ஸ்கிரீன்ஷாட் வைங்க. அந்த டிசைன்ஸ் பிரிண்ட்ஸ்வே மாறுது, அந்த மாதிரியே பிடிச்சிருக்குன்னா அதுவும் அவைலபிள் இருக்கு. இது பாருங்க, காட்டன்ல நம்மகிட்ட பாட்டம்ல உங்களுக்கு ஃபுல்லா பார்டர்ல கீழே வர்றது மாதிரி பிரிண்ட் இருக்கு, அதோட ஜரி ஒர்க் இருக்கு. ஸோ இதுல ஒண்ணுமே பாத்தீங்கன்னா வாஷ் பண்றது போறது ஒன்றும் இல்லை, digital print plus zari work. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்டர்ல இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க பிளவுஸ் பாருங்க இந்த ஐட்டமோட.
இந்த மாதிரி யூனிக் யூனிக்கான கிரியேஷன் மார்க்கெட்ல என்ன லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு அது எல்லாமே நம்ம வச்சிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் வைங்க. கடையில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் காமிக்கிறது அவசியம் இருக்குன்னா அதுவும் காமிங்க. இல்லைன்னா வீடியோ கால்லவே நீங்கள் தாராளமாக அந்த ஸ்க்ரீன்ஷாட்ல என்ன கலர்ஸ் பார்க்கணும் அதுவும் பார்க்கலாம். நாலு கலர் மேட்சிங் வரும், நாலு கலர்வே எடுக்கணும் இதில். பட் பிடிச்ச டிசைன் நீங்கள் எடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஐட்டம் தமிழ்நாடு ஃபேமஸ். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஜோதிகா சாரி ரொம்ப ட்ரெண்ட்ல இருக்கு. வெயிட்வே நல்லா இருக்கு ஐட்டம்ல. ஃபுல் வெயிட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி கிராம் கிட்ட இருக்கும். அதோட கூடவே இருக்கும் இந்த ஒரு சாரியோட வெயிட். ஸோ வெயிட் நல்லா கொடுத்துருக்கோம், ஒர்க் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். பியூர் கோல்ட் செட்டாக வேணும்னா செட்டாகவே இருக்கு. யூனிஃபார்மாக வேணும் நூறு பேர் இரநூறு பேருக்கு வேணும்னா அதுவும் அவைலபிள் இருக்கு. பார்டரோட கலர் சரி நமக்கு பிங்க் பிடிக்கல வேற கலர் வேணும்னா அதுவும் அவைலபிள் இருக்கு. ஒன்று ஜோதிகா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அம்பானி சாரிவே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி சாரி, அம்பானி சாரி. அடுத்து நான் காமிக்கிறது புது ஐட்டம் வந்து கோல்ட் ஃபிஷ். கோல்ட் ஃபிஷ் வந்து பாத்தீங்கன்னா பார்டரவே கோல்டா இருக்கு, சாரிவே கோல்டா இருக்கு, ஒரே கோல்டா தான் இருக்கு மேல இருந்து கீழே வரைக்கும். யூனிஃபார்மே அவைலபிள் இருக்கு. ரேட்டுவே நியாயமா தான், கம்மியா ரேட் தான் வாங்குறோம். இது ரேட் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கிடைக்காது, வீடியோலவே கிடைக்காது. வீடியோ கால்லாம் பண்ணணும், ஃபோன் பண்ணிட்டு நீங்க ரேட் கேட்கலாம். அடுத்து நம்ம ஐட்டம் பார்க்க போறது நைட்டி. ஸோ சாரி கலெக்ஷன் இன்னும் முடியல, பட் இன்னும் காமிக்க முடியல அந்த சுச்சுவேஷன்ல வந்துட்டோம். ஏன்னா நிறைய ஐட்டம் இருக்கு, நிறைய வெரைட்டி இருக்கு, லிமிட்டேஷன் இருக்கு வந்து வீடியோடது. நீங்க என்ன ஒன் ஹவர் வீடியோ பார்க்க மாட்டீங்க, ஒரு மூவி இல்லை. இது சின்ன சின்ன சாம்பிள் காமிச்சிருக்கோம், மெயின் ரன்னிங் ஐட்டம் காமிச்சிருக்கோம். மிச்சம் நீங்க வீடியோ கால் பண்ணிட்டு தாராளமா எவ்வளவு நேரம் பார்க்கணும் பார்க்கலாம், இல்லை நேரா கடைக்கு வந்துட்டு ஐட்டம் பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம நம்ம மெயின் ஐட்டம் காமிக்க போறது வந்து நைட்டி. நைட்டி பார்த்தீங்கன்னா வெறும் செவன்டி ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸல் சைஸ் செவன்டி ஃபைவ் தான் G, X L size final rate. X L elastic வந்து பார்த்தீங்கன்னா வெறும் செவன்டி ஃபைவ். அதுவும் ஏதோ டல் காட் கலர் சார்ட் எதுவும் கொடுக்கல. கலர் பாருங்க எல்லாமே பிரைட்டாக தான் இருக்கு. இது பாக்குறீங்களா, இது பாக்குறீங்களா, எல்லாமே செவன்டி ஃபைவ் தான் எலாஸ்டிக்ல. எக்ஸல் நீங்க எக்ஸல்ல அப்படியே பைப்பிங் ஜிப் மாடல் வேணும்னா எயிட்டி ஃபைவ், ஒரு பத்து ரூபா கூடும். ஏன்னா கூலி கூடு கூடுது, வேற ஒன்றும் இல்லை, ஸ்டிச்சிங் சார்ஜஸ் கூடுது, அதுக்காண்டி தான். ஏ டபுள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வந்து eighty rupees, ninety rupees. So ninety ருபீஸ்லேயே உங்களுக்கு நைட்டி நீங்க கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆஃபர் நைட்டிஸ் எது நீங்க கொடுக்கறது ஐடியா வச்சிருக்கீங்க. நைன்டி ருபீஸ்ல எல்லா செக்ஷன்ஸ் முடிச்சிரும். So seventy five, eighty, eighty five, ninety, X L, double X L, elastic, piping, zip, Titanic எல்லாமே அவைலபிள் இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல ஓடுறது மெயின் அண்ட் மெயின் டிசைன் வந்து ரஜ்வாடி தான். ஸோ ஜி ரஜ்வாடி பீஸ் எங்க இருக்கு நமக்கு? இது வந்து பாத்தீங்கன்னா ரஜ்வாடி டிசைன்ஸ். ரஜ்வாடி நம்மகிட்ட பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. ரஜ்வாடி ப்ராப்பர் ரஜ்வாடி தான். அதுல டல் ரஜ்வாடி இன்னொன்னு வரும். அந்த மாதிரி ஐட்டம் நாங்க சேல்ஸ் பண்ண மாட்டோம். நம்ம கொடுக்குறது நைட்டி உங்களுக்கு ஃபாஸ்டா சேல்ஸ் ஆயிரணும், நல்லா குவாலிட்டியாவே இருக்கணும், ப்ளீட் ஆகக்கூடாது, சாய போகக்கூடாது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நைட்டிஸ் தான் கொடுக்குறோம். வித் பாக்கெட் கொடுக்குறோம். லென்த் பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்க, டபுள் எக்ஸலோட நெக் ஒர்க் அழகா கொடுத்துருக்கோம். நெக் ஒர்க் மாறிட்டே இருக்கும். ஜிப்ல வேற பேட்டர்ன்ஸ் போடுவோம், பைப்பிங்ல வேற பேட்டர்ன்ஸ் போடுவோம், எலாஸ்டிக்வே போடுவோம்.
டைடை மாடல். இது வந்து டைடை மாடல். சுன்னடி சொன்னா சுன்னடிவே சொல்லலாம், டைடைவே சொல்லலாம். வீடியோ பார்த்து என்ன நைட்டி பிடிச்சிருக்கு அது தாராளமாக வாங்க. திருப்பி செல் சேல்ஸ்க்கு நம்ம ரேட் வந்து best rate. So one thirty சிக்ஸ்லேருந்து start ஆகும் ரஜ்வாடி. ஆல்மோஸ்ட் ஒரு one eighty one ninety rate வரைக்கும் வைப்போம். அது குவாலிட்டி பொறுத்து என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அந்த மாதிரி பார்ப்போம். வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி எல்லாம் பாருங்க. இதெல்லாம் டபுள் டபுள் எக்ஸலோட மாடல்ஸ் காமிக்கிறேன். ஃபுல் ஹேண்ட் வேணும், ஃபுல் ஹேண்ட்வே அவைலபிள் இருக்கு. துப்பட்டா மாடல் வேணும்னா துப்பட்டா மாடல்வே அவைலபிள் இருக்கு. ஃபீடிங் மாடல் வேணும்னா ஃபீடிங் மாடல்வே அவைலபிள் இருக்கு. மாடல்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு. கலர் சார்ட் பாருங்க. இதெல்லாம் ரேண்டமான பீஸ் எடுக்கிறேன். செக்ஷன்ல என்ன பீஸ் இருக்கு அதுல இருந்து ஏதாச்சும் ஒரு டிசைன் எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். ஸோ நீங்க அதை பத்தி டென்ஷன்வே எடுக்காதீங்க. கி செலக்டிவ் பீசஸா காமிக்கிறோம். எல்லாம் நல்லா டிசைனர் பீஸ் தான் வச்சிருக்கோம். நல்லா பிரைட் சார்ட்ஸ் தான் வச்சிருக்கோம். ப்ரோசின் வேணும்னா ப்ரோசின்வே அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. ஸோ ரெகுலரா போறது ப்ரோசின்வே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ஏதோ ரஜ்வாடி மட்டும் சேல்ஸ் பண்றது ஐடியாவே வைக்கல. ஐட்டம் எல்லாமே வச்சிருக்கோம். பட் இன்னைக்கு டேட்ல ரஜ்வாடி ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ ரஜ்வாடி காமிக்கிறோம். இது பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸும் அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. ஒரு டென் டேஸ்ல நம்மகிட்ட எம்ப்ராய்டரி மாடல்வே வரப்போகுது புதுசா. இன்னும் அதோட சாம்பிள் கையில வரல, பட் அந்த மாதிரி மாடல்வே வரப்போகுது. உங்களுக்கு காலர் டிசைன் பிடிச்சிருக்குன்னா காலர் டிசைன்ஸ்வே இருக்கு நம்மகிட்ட. இது பாருங்க, collar with zip model. Collar போட்டிருக்கோம், ஜிப்பு வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி மாடல்ஸும் அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. இது வந்து எல்லா மாடல்ஸ் காமிச்சது வந்து டபுள் எக்ஸலோட. இது தவிர உங்களுக்கு எக்ஸல்வே வேணும்னா எக்ஸல்வே அவைலபிள் இருக்கு. ஃபீடிங்வே அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. ஸோ ஃபீடிங் நைட்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் ஃபார்ட்டி ஒன் தான். ஒன் ஃபார்ட்டி ஒன்ல நல்லா டிசைனராக ஃபீடிங் அவைலபிள் இருக்கு. நல்லா லாக் பண்ணிட்டு ஜிப் எல்லாம் குவாலிட்டியாக போட்டுட்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் ஃபார்ட்டி ஒன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலோட டிசைன்ஸு நூற்றி பதினாறு நூற்றி இருபது அந்த மாதிரி ரேட்ஸ் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபைவ் ஃபைவ் ருபீஸ் கேப்பில் நம்மகிட்ட நைட்டி உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. நீங்கள் அந்த ரேட்டில் தாராளமாக என்ன ரேஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த ரேஞ்ச்வே சொல்லலாம். இல்லை நமக்கு இந்த ரேட்டில் வேணும் ஜி, அந்த ரேட்டில் காமிச்சிருவோம். எந்த மாதிரி மாடல் தேவைப்படுதோ அதுவும் சொல்லுங்கள், இந்த மாதிரி மாடல்ஸே காமிச்சிருவோம். இது பாருங்க எக்ஸலோட பிரிண்ட்ஸ் பாருங்க. இதோட மார்க்கெட்ல நிறைய பேர் நைட்டி பண்றாங்க. பட் நம்ம மாதிரி ரேட் யாரும் பண்ண மாட்டாங்க. நம்ம மாதிரி உங்களுக்கு பெனிஃபிட்வே கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு வாட்டி ரேட் உடைக்கணும்னா உடைக்கலாம், பட் டெய்லி அந்த ரெகுலர்லி அந்த ரேட் கொடுக்கறது அது பாசிபிலிட்டி இருக்காது. அடுத்து நம்ம காமிக்க போற நைட் சூட். நம்மகிட்ட நைட் சூட்ஸும் அவைலபிள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா shirt plus pant corset model.
அது தவிர இல்லை ஷர்ட் வேணாம் ஜி, டிஷர்ட் மாதிரியே வேணும்னா அதுவும் அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. டிஷர்ட் ப்ளஸ் பேண்ட் இது பார்த்தீங்கன்னா one fifty eight only. Night suit வந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து one fifty eight only. Sizes available இருக்கு. எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. டிஷர்ட் வந்து பிரிண்ட்ல வரும், பேண்ட் வந்து பிளெயினாக வரும். இல்லை கலர் சார்ட்ஸுமே அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. இது தவிர உங்களுக்கு இல்லை இதோட கூடின ரேட்டுவே வேணும்னா அதுவும் அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. அதில் பார்த்தீங்கன்னா காம்போ பேக்கிங் வரும். டிசைன்ஸ் பாருங்க, பின்னாடி கேட்லாகோட வரும். கான்ட்ராஸ்ட் பேண்ட்ஸ் ஒரு பேக்கெட்ல பார்த்தீங்கன்னா ஆறு டிசைன்ஸ் வரும். ஆறு வேற பேட்டர்ன்ஸ் இருக்கும், வேற கலர்ஸ் இருக்கும். சைஸ் வரியாக தான் பேக் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ். இது வந்து எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. இதோட கூடின ரேட் வேணும், நீங்க ஒரு புட்டிக் வச்சிருக்கீங்க அந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னா அதுவும் அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. அது வந்து ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி போகும். பட் பிராண்டடா இருக்கும் ஃபுல்லா. நைட் சூட் ஒரு பேக்கு ஆறு பீஸ் தான் வரும் ஜி. அதோட கூட நம்மகிட்ட பீஸே வராது. மினிமம் ஃபோர் வரும் சில டிசைன்ஸ்ல, சில டிசைன்ஸ்ல சிக்ஸ் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டமே இருக்கும். சைஸஸ்வே ஃபுல் சைஸஸ் அவைலபிள் இருக்கும் இதில் கேட்லாகோட. ஸோ ரேட் வந்து one fifty eight to seven hundred eight hundred வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் சைஸ். ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் துணி. ஸோ இது எல்லாமே தாராளமாக thousand five hundred thousand six ஹண்ட்ரட்க்கு என்ன சேல்ஸ் ஆகுது அந்த மாதிரி ஐட்டமே நம்ம பண்ணுறோம். ஸோ நீங்கள் புட்டிக்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அந்த மாதிரியே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. நைட் பேண்ட்டுவே அவைலபிள் இருக்கு. இப்போ இதோட ரெப்ளிகாவே அவைலபிள் இருக்கு. இது புட்டிக் மாடல், இது வந்து நம்ம சாதா மாடல். பீஸ் ரெண்டு பேர் பக்கத்துல வச்சு பாருங்க, டிஃப்ரென்ஸ் தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி, அது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ உங்க பிடிச்ச டிசைன்ஸ் நாங்கள் எல்லாரும் வச்சிருக்கோம். என்ன ரேஞ்ச் உங்களுக்கு செட் ஆகுது அந்த ரேஞ்சில் சொல்லுங்க, அதில் காமிச்சிருவோம். நம்மகிட்ட லைனிங்கோட கலர் சார்ட்ஸ் அவைலபிள் இருக்கு, பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. லைனிங் பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி டூலேருந்து அவைலபிள் இருக்கு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா எல்லா rate twenty nine, twenty eight, twenty six அந்த மாதிரிவே அவைலபிள் இருக்கு. ஃபேன்சி வேணும்னா thirty, forty, fifty, sixty, seventy five எல்லாம் அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட. வீடியோ காலில் என்ன பிடிச்சிருக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஆரி ஒர்க் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா one thirty, one forty, one fifty, one sixty எல்லா ரேட்ஸ்லேயும் அவைலபிள் இருக்கு. வீடியோ காலில் நீங்கள் எந்த மாதிரி என்ன ரேட்ஸ் கேட்குறீங்க அந்த மாதிரி காமிச்சிருவோம். என்ன டிசைன் இருக்குது அதுவும் அவைலபிலிட்டிஸ் காமிச்சிருவோம். பிளவுசஸ் டெய்லி காலி ஆகுது. ஸோ எப்பவுமே நம்ம ஸ்டாக் ரீஃபில் பண்ணுறது மாதிரி தான் இதில் ஒர்க் அவுட் இருக்குது. அது தவிர பிருத்வி இன்னர் வேர் பண்ணுறோம், அதில் ஹோல்சேல்வே பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர் ரேட்டே கொடுக்குறோம். உங்கள்கிட்ட மெயின் மெயின் ஐட்டம்ஸ் தான் வச்சிருக்கோம். ஸோ அதில் டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன ரேட் கொடுக்குறாங்க அதே சேம் ரேட் உங்களுக்கு கொடுக்குறது வாய்ப்பு இருக்குது.